சொல்லுங்க.
மலையோரம் கண்டே அழகான மானே,
மலையோரம் கண்டேன் அழகான மானை,
மானோடு நானோ விளையாட
எல்லாரும் உட்காருங்க, நாடகம் முடியல, எல்லாரும் உட்காருங்க.
தானே. கலைவாணி திகழும் எனதாதி மானே, கவிமாலை சூடும் எனதாசை மானே. மா நா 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 ஆ. அழகுள்ள மான் எனதாசை மான்,
அழகுள்ள மான் எனதாசை மான்,
அழகான மான் பிடிக்க பல நாள காத்திருந்தேன். தாராத ஆசையாலே தவியா தவிக்கிறேன், தாராத ஆசையாலே தவியா தவிக்கிறேனே. அழகுள்ள மான் எனதாசை.
எனதாசை மான்.
அங்க கேட்காதீங்க, இதெல்லாம் பொம்பளை சொல்லுங்க.
எத்தனையோ மானிருக்கு இது போலே பார்த்ததில்லை,
எத்தனையோ மானிருந்து இதுபோல பார்த்ததில்லை.
எத்தனையோ மானிருக்கு இது போலே பார்த்ததில்லை.
ஆ
இந்த மானை பார்த்ததா,
இந்த மானே பார்த்ததாலே,
இந்த மானை பார்த்ததாலே ஓடோடி நானு வந்தேன்.
அழகுள்ளமா
அறிவானமான்.
அழகுள்ளமான் எனதாசைமா.
இந்த மானை பிடிப்பதற்கு தலைவி என்ற ஒரு காரணத்தாலே நீங்க கொடுக்கணும், நான் பிடிக்கணும்.
ஆ ஆ
சொல்லுங்க பாப்பா.
விசாரணை ஆரம்பிப்போமா?
ஆ
உங்க பேரு?
வேடுவர்.
தந்தை பேரு?
எங்க அப்பா வரா?
எங்க அப்பா பேரு?
உங்க அப்பா வரனா? அப்பா வேற பொன்னம்பலம்.
பொன்னம்
அம்மா பேரு?
பொன்னழகி.
உங்க நாடு எது?
என்னங்க
ஐயா அப்பா செவிட்டா வேடுவது.
சுண்ணத்தெல்லாம்
நீங்க எல்லாத்தையுமே ரெண்டு தடவை சொல்லணுமா?
ஆ
உங்களுக்கு ரெண்டுல தான் சுழின்னு நினைக்கிறேன்.
சரி.
இருக்கட்டும். உங்க நாடு எது?
யாது ஊரு யாவனே கேட்கிறேன்.
சரிங்க, எல்லாமே உங்க பண்றீங்களா?
என்ன ஆடு என் மக்கள் என்று எல்லா ஊரும் சொல்லுங்க.
சரி, எங்க இருந்து வரீங்க?
நான் வெள்ளிமலையில வர்றேன்.
மானை எங்க பாத்தீங்க?
என்னங்க சாப்பிட தம்பி, சாப்பிடலாமா? வெள்ளிமலையில வர்றேன்.
மானை எங்க பாத்தீங்க?
மாலை பார்த்தது வெள்ளிமலைக்கு வேலைமலைக்கு இடையில கூப்பிடுற தூரம் தான்.
அதுக்கு இதுக்கு எவ்வளவு தூரம் இருக்கும்? அப்படியா?
ஆமா, ஒரு சின்ன பையன் போற போறாங்களே, எப்படி கூடுவீங்க?
கூப்பிடுற தூரம்னா எவ்வளவு தூரம் சொல்லுங்க. சரிங்க, எப்படி கூப்பிடுவோம்?
தம்பி சொல்லுவான்.
ஒரு வல்லரசுன்னு ஒரு பேர் வைக்கிறோம் அந்த குட்டி பையனுக்கு.
தம்பி ஆ ஆ ஆ ஆ சரி, தள்ளி போயிட்டு சரி, பொம்பளை பிள்ளை போகுது.
டேய் வல்லரசு இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அப்படிதானே கூப்பிடுவோம். டேய் வல்லரசு இங்க வா அப்படின்னு கூப்பிடுவோம்.
ஆம்பளை பையனா இருந்தா அப்படி கூப்பிடலாம்.
ஆமா.
ஒரு பொம்பளை பிள்ளை எட்டி போகுது.
ராதாசெல்வி இங்க வா.
அடியே மீன், அடியே மீனாட்சி பண்ண அடா உட்காருங்க.
ஏன் நான் தான் சொல், என்ன மீனாட்சி நான் வச்சுட்ட பேரு.
பாத்தியா?
நான் வைக்கிற பேரு, நீர் என்ன வைக்கிறீங்க பேரு?
ஏமா ஏன் ஏன் நான் வச்சா? யார் வச்சாங்க?
என்ன மிரட்டுறீங்க?
என்ன உன்ன மாதிரி அப்படியா?
போட்ட பொட்டி நகண்டு போகும். வாங்க. மானை எங்க பாத்தீங்கன்னு சொன்னீங்க?
என்னைக்குமே ஆடுற மாட்டா ஆடுதான் கிடக்கணும், பாடுற மாட்டா பாடிதான் பார்க்கணும்.
வெள்ளி.
பேசுவாப்பா.
அப்புறம் நான் பேசுங்க. வாங்க. மானை எங்க பார்த்தேன்னு சொன்னீங்க? வெள்ளி மலைக்கும் வேங்கை மலைக்கும்.
பொதுவா சாண் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை என்ன அடே ஒன்னு வருஷத்துக்கு ஒரு கூப்பிடுவாங்களா?
சரிங்க
நாங்க கூப்பிடாதா? பரவாயில்லம்மா, நான் எத்தனை பிள்ளைய பார்த்துருக்கேன் சொல்லுங்க.
சரிங்க.
ம், அதான் அதான் அதான்.
என்ன மாதிரி வள்ளி எப்பதான் பார்த்துருப்பீங்க? ஆமா.
ஆ,
அதனால வந்து மான் எங்க வந்துச்சு?
மான் கடத்துல போயிருக்கு.
எங்க இடத்துக்குள்ள.
ஆமா ஆமா.
கையில என்ன வச்சிருக்கீங்க?
கணை என்ற பேர் சிலிமுகம், ஒரு இயற்கை தன்மை உண்டு.
அது எதுக்கு பயன்படுது? சரி சரி.
ஆமா,
ஈர்ப்பு தன்மை உண்டுன்னா எதுக்கு ஈர்ப்பு தன்மை உண்டு?
இதை வச்சு இதை பிடிக்கலாம் அப்படின்னா பிடிக்கலாம். இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கு லட்சியம் உண்டு, கொள்கை உண்டு.
ஆமாங்க. குறிப்பு இல்லாம பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது.
அதனால
அப்படி வாழ்ந்தவர்கள் அனைவருமே அவர்களும் வாழ்ந்தார்கள், மற்றவர்களை வாழ வைத்தார்கள்.
கண்டிப்பா அது போல இந்த மானை கையால பிடிக்கணும் ஒரு நோக்கம் தான்.
ஆத்தாடி மான மான கையில பிடிக்க முடியல.
கையால
மான எப்படி கையில பிடிக்க முடியும்?
நான் முடியும். என்ன தகுதி உள்ள வந்தா அதனால நான் கமுதிலிருந்து வந்திருக்கேன்.
தொகுதிக்கு வர முடியும்? இந்த தொகுதி பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாங்க, இருக்கட்டும். மானை கையில பிடிக்க முடியாது.
கண்
ஆனா நீங்க மானை கையில பிடிக்க முடியும். ஏன்னா மனுஷனுக்கு இருக்க வேண்டிய நம்பிக்கை ரெண்டு நம்பிக்கை. என்ன நம்பிக்கை இருக்கணும் அப்படின்னா தன்னம்பிக்கை இருக்கணும். எந்த நம்பிக்கை இருக்கக்கூடாது அப்படின்னா அவ நம்பிக்கை இருக்கக்கூடாது. உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கு, அதை நான் பாராட்டுறேன். மானை வந்து கையில பிடிக்கணும்ன்றீங்க. மானை யாருங்க கையில பிடிச்சிருக்க?
யாரும் முடிச்சதில்ல. என்ன சிவன் பிடிச்சிருக்காரு.
நல்லா யோசி.
ரெண்டு விரல் இல்ல. இந்த மாலை கையால பிடிக்க நோக்கம் தான்.
மானை வந்து சிவபெருமான் பிடிச்சாரு, மானாக உருமாறினாரு, மானாக மாறிய கோயில் இருக்கு, அதெல்லாம் கேட்கல. மானிட பிரபு யார் மானை கையில பிடிச்சிருக்க?
இல்ல கேளுங்களேன்.
யாரும் பிடிக்கல. ஆனா நீங்க பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க, நல்ல விஷயம். உங்க மானிங்க வரல, ஓடி போயிருங்க.
இவா மீனாட்சி, நீ ரொம்ப போடாத சரியா?
வல்லரசு எங்க பாருங்க.
நான் சொன்னா அப்படியே விடுவேன். கொஞ்சம் பொறுங்க, நீ இடத்தை காமிக்கிறேன். அப்படி கோபம் தவிர
ஆத்தாடி அப்படி யாராச்சும் இழுச்ச வாய் வரணும், அவன்கிட்ட போய் பேசணும். ஏய், நான் சொன்னேன்னா அதுக்கு ஆமா போட்டு பொட்டி பாப்பா மடங்கி ஓடி போயிடணும். அது எவ்வளவு பெரிய ஆள் வந்தாலும் சரி, ஐம்பது வயசு கிழமை ராஜபாட்டு போட்டு வந்தாலும் சரி, இல்ல உங்களை மாதிரி சின்ன பையன் ராஜபாட்டு போட்டு வந்தாலும் சரி, எனக்கு தலையாட்டிட்டு சொல்றதை கேட்டு ஓடி போயிடணும்.
இழிச்சா வச்சு பாருங்க. பாருமா,
நீ எனக்கு சட்டம் போடுறீரு வந்து ஏன் இடத்துக்கு?
அப்படியா நீங்க இழிப்பு சொல்றீல, இழிப்புன்னு என்ன தெரியுமா?
ஆமா ஆமாங்க.
சிரிப்புன்னு அர்த்தம். ஏன்னா இழிச்சா பாச்சு அப்படின்னா சிரிப்பழகி.
ஏன்னா இடிச்சுக்கிட்டே பிறந்தவர் யாரு அப்படின்னா முருகப்பெருமான்.
ம்
ஏன்னா எல்லா குழந்தையும் பூமிக்கு வரும்போது அழுதுகிட்டே வருமா, ஆனா முருகன் மட்டும் தான் சிரிச்சுக்கிட்டே வந்தாரா? அதுக்கு அவர் இடிச்சவான்னு சொல்ல முடியுமா?
இங்க பாரு அவள்ளியம்மா, என்ன தெரிஞ்சுக்கணும் நீங்க.
ஆஹ் சொல்லுங்க.
என்ன மாதிரி
அவர் பல பேரை இடிச்சவாயாக விட்டு பஞ்சாமிரத்தை நக்க விட்டுருக்காரு.
என்ன மாதிரி வேட்டைக்கு போனதுனால எத்தனையோ சிறப்புகள் உண்டு.
சொல்லுங்க.
நீங்க வந்திருக்கிற காவலுக்கு எந்த கதையிலையாவது சிறப்பு இருக்கா?
சரிங்க. ஆமாங்க. எந்த
கதையிலையாவது சிறப்பு இருக்கான்னு காவலுக்கு வந்ததுனால நான் காவல் நல்லபடியா பார்த்தா அப்படின்னு அப்படின்னு
என்ன சிறப்பு இருக்கா? ஆமா, காவலே இன்னும் முடிக்கலையே. ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதுல ஜெயிச்சோமா ஜெயிக்கலையான்னு சொல்ல முடியும். புரியுதா உங்களுக்கு? காவல் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இனிமேதான் அது சிறப்பு அடைஞ்சிச்சு அடையலையான்னு சொல்ல முடியும். ஒரு விஷயம் முடியறதுக்கு முன்னாடி நம்மளா வந்து முன்கூட்டியே இதுதானா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட கூடாது.
நல்லா தெரிஞ்சுக்கிறேன்.
சொல்லுங்க.
இப்ப ஒவ்வொரு ஆளுட்டையும் ஒரு ஆயுதம் உண்டு.
ஆ சரிங்க.
ராமாயணத்துல தசரத மன்னன் இருந்தது ஒரு கணை. என்ன பேர் அப்படின்னா சப்தபதியின் ஒரு கணை. எந்த பகுதியில எந்த குரல் கேட்கிறதோ அந்த ஜீவராசி அழித்து விட்டு மீண்டும் வந்து சேர்ந்துருமா அந்த கணையோட மகத்துவம். இப்படித்தான் வேட்டைக்கு போயிருக்காரு. போய் ஒரு ஆற்றங்கரை ஓரமா அவன் அமர்ந்திருக்கிறாரு. அந்த நேரம் ஒரு சிறுவன் தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் ஒரே புள்ள, அவனுக்கு ரெண்டு பேருமே கண் குருடு, அவங்களுக்கு கண் தெரியாது, எல்லா பணிபடி செய்ய கடமை.
ஆ ஆ சரி. ம்
அந்த நேரம் என்ன செய்யற அப்படின்னா கையில ஒரு சுரக்கூட எடுத்துக்கிட்டு ஆற்றுக்கு வந்து தண்ணியை அள்ளி சுத்தம் செய்து கீழே ஊத்தும் பொழுது என்னாச்சா கூட கூட சத்தம் கேட்ட உடனே மன்னன் பார்த்தாரு, ஏதோ விலங்குதான் தண்ணி குடிக்க வந்துட்டு சொல்லி இந்த கணையை விட்டார். கணையை தொடுத்தால் அங்கே அம்மா அப்பா என்று குரல் கேட்டது. ஓடி சென்று பார்த்தால் அந்த சிறுவன் உடலிலே கணை பாய்ந்து சாகும் தரமாய் துடிக்கிறான். ஐயா, எங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு கண் தெரியாது, நான் ஒரே புள்ள, நானும் இறங்க போறேன், என் தண்ணியை கொண்டு போய் அப்பாவை சேர்த்துங்க சொன்ன உடனே தசரத மன்னன் தண்ணியை கொண்டு போறாரு. போன உடனே இங்க நடந்த நிகழ்வு எல்லாம் சொல்லு சொல்லுகின்ற பொழுது பத்தா சொன்னார் அவர் முனிவர்.
ம்
யாருன்னா அவர் தான் ஜலபோஸ்வரி ஒரு முனிவர்.
சரிங்க.
மன்னா, என்னுடைய மகன் இறந்து விட்டார், ஆனால் உனக்கும் பிள்ளை பிறக்கும், நீ சாகும் தருவாயே எந்த ஒரு மகனும் அருகில் இருக்க மாட்டான் என்று சபத்தை கொண்டு யாருன்னா ராமாயணத்துல ஜலபோஸ்வரி.
ம் சரிங்க.
தசரத மன்னன் வேட்டைக்கு போனதுனால, வேட்டைக்கு முன் அதுக்கு பிறகு பிள்ளை இல்ல, வேட்டைக்கு போனதுனால ஒரு முனிவர் கொடுத்த சாபத்தால் பிறக்கப்பட்டால் ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருகன் நாலு பிள்ளை பிறகு காரணம் வாழ்க்கையில் மட்டுமல்ல, வேட்டை மட்டும் இல்லம்மா, எதுவாக இருந்தாலும் கூட உன்னை அடையணும்னா உன்னை இழந்ததாகணும்.
ம் ம் சரி. ம் ம் சரி.
இது உலக நீதி. என்ன போய் உண்மைதானே? உன்னை அடையணும்னா உன்னை இழந்ததாகணும்.
நீங்க என்னத்தை இழக்க போறீங்க, என்னத்தை பெற போறீங்க?
இப்படி இங்க பாருங்களேன், இப்ப நம்ம எல்லாம் மானிட பிரிவுன்னு வச்சுங்களேன்.
ஆ ஆ மானிட பிறவிதான், மானிட பிறவி வச்சுக்கோங்களேன்.
ஒரு கல்யாணம் அப்படின்னா ஒரு கல்யாணம் அப்படின்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு மஞ்சக்கரு, மஞ்சள் மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் மஞ்சளை வாங்கி பிள்ளையார் உள்ள தாலி கட்டினா அது கல்யாணம் தான்.
என்ன மானிட பிறவி. ஆமா
இதுவே ஒரு அஞ்சு கோடி ரூபாய் செலவழிச்சு கல்யாணம் பண்ணாலும் அது கல்யாணம் தான்.
ஆமா ஆமா,
ஆக மொத்தம் மஞ்சக்கரை இல்லாம கல்யாணம் நடக்காது, இருக்கா இல்லையா? அது போல ஒண்ணு அடையணும்னா ஒண்ணு இழந்துதாங்க.
தாலி இல்லாம கீரை இல்லாம நடக்கும்.
பாருங்களேன், இப்ப வந்திருக்க அப்படின்னா நீங்க சொல்லணும்னா நம்பிக்கை.
சரி, நல்லா பேசுறீங்க. ஆனா பொம்பளை பிள்ளை சொல்றேனே கேட்டு போக மாட்டீங்க. வேறு வேறு ஜாதி அபிமானம் என்பது சன்னியாசிக்கும் உண்டு. அதனாலதான் இவ்வளவு பொறுமையா அழகா வரவேற்பு கொடுத்து பேசிட்டு அதை நீங்க காப்பாத்திக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஜாதிசனம் கூட்டத்தில இப்படி பார்க்கல, அது முதல் அந்த வர கதையை கேட்கல. ஜாதிசனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, அது முதல் அந்த வர கதையை கேட்கல. வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் வலிக்காதுங்க. சும்மா வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பலிக்காதுங்க. ஜாதிசனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, அது முதல் அந்த வர கதையை கேட்கல. தும்ப விட்டு வல்புடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. தும்ப விட்டு வல்புடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. நினப்பு தானோ இவரு, நினப்பு தானோ பொழப்பு கெடுக்குது. இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. இவரு நினப்பு தானோ பொழப்பு கெடுக்குது. இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. மானு மானுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மானுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும், மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, மானை பிடிக்க முடியாம மானை பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு. மீச மட்டும் மீச மட்டும் மீச மீச இப்படி மீச மீச மட்டும் வச்சிருந்தா அவன் என்னவோ சந்தேகம் வந்துருச்சு. நக்கீரர் கண்டுபிடிச்சிட்டாரு பாட்டுல புள்ளைய.
பொதுவாகவே எந்த ஒரு ஆண்மகனுக்கு அழகு மீசைதான். தப்பு. எந்த ஆண்மகனுக்கு அழகு மீசை. ஒண்ணு வேணாம். மறுமையில பாருங்க, மறுமையில பாத்தீங்களா?
எந்த மருமையில
தேவச மருமையா.
தப்ப வரதான் சொல்றாரு எங்க அண்ணன்.
ஆண்களுக்கு அழகு, ஆண்களுக்கு அழகு மீசை.
மீச வச்சிருந்தா மட்டும் போதுமா? ஆம்பளையா லட்சணமா ஆம்பளை மாதிரி நடந்துக்கணும்.
பெண்களுக்கு என்ன அழகு தெரியுமா?
கூந்தல் அழகு.
கூந்தல் மட்டுமா?
கூந்தல் அதுவும் இருந்தா தான் பெண்ணுக்கு அழகு.
என்னது கூந்தலும் என்ன என்ன சொல்றீங்க?
கொங்கை கொங்கை.
ஒழுக்கம்னு ஒண்ணு வேணும், அது தெரியுமா? இந்த ஒழுக்கம்னு இருந்ததுனாலதான் ராமர் வந்து நெஞ்ச நிமித்திட்டு சுத்துறாரு. ஏன்னா வந்து அந்த சீதையாகப்பட்டவள் ஒழுக்கமா இல்லைன்னு சொல்றீங்களே, அவளுக்கு கூந்தல் இருந்தும் பிரயோஜனம் கிடையாது, கொங்கை இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. இருக்கு இல்லையா? நம்ம தலை நிமிர்ந்து சுத்தணும்னா பெண்கள்லாம் ஒழுக்கமா இருக்கணும். நம்ம வீட்டுல இருக்க பெண்கள் ஒழுக்கமா இருந்தா நம்ம தலை நிமிர்ந்து சுத்த முடியும், ஆம்பளைன்னு மீச வச்சுக்க முடியும்.
சரி, பொறுமா வர ஒரே
நீர் என்ன வாய் பேசுறீரு? மாடு பிடிக்க வக்கு இல்ல, துப்பு இல்ல, வகை இல்ல, நீர் என்ன மீச மட்டும் வச்சிருந்தா ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைக்கெல்லாம் ஆகுமா?
பாடுற பாடி வச்ச பெண்
என்ன நான் பாடுறதுக்கு வாசிக்கதான் நீங்க அப்புறம் என்ன நிப்பாட்டுறீங்க? மீச மட்டும் இல்ல, இவர் மட்டும் அமைதியா இருக்கிற என்ன நீங்க எல்லாம் அமைதியா?
கொஞ்சம் பாருங்க. பொதுவா ஆணை வச்சு பெண்ணா, பெண்ணை வச்சு ஆனா?
என்னது?
ஆணை வச்சு பெண்ணா, பெண்ணை வச்சு ஆனா?
சக்தியை வச்சு சிவனா, சிவனை வச்சு சக்தியா?
நான் கேட்கிறேன்,
நீங்க என்ன கேட்க போறீங்க?
புறத்திலே பரம், பராபரத்திலே சிவனா சக்தியா?
சரி, சிவனே இருந்துட்டு போட்டோம். ஆம்பளை பையன் என்ன பண்ண? ஆம்பளை பையன் ஆம்பளை மாதிரி நடந்துக்கங்கன்னு சொன்ன தப்பா?
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளையா?
அதான் கேக்குறேன்.
நான் இளம்
மான பிடிக்க வந்துரு, மான பிடிக்க நீங்க மீச மட்டும் வச்சிருந்தா போதுமா? மான பிடிக்க வக்கு இல்ல, வால் பிடிக்க பின்னாடி வந்துட்டு வாய் பேசுறீங்க. அப்படி மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைகள் ஆகுமா? மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைகள் ஆகுமா? மான பிடிக்க, இந்த மான பிடிக்க உமக்கு முடியுமா? இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? மான பிடிக்க உங்களால முடியுமா? இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? மானு மானு இன்னு மல்லா கத்தா படுத்திருந்தா, மானு மானு இன்னு மல்லா கத்தா படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மக்கள் எல்லாம் தெரிச்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு? மானை பிடிக்க முடியாம வந்து, மானை பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு நின்னாச்சு நின்னாச்சு. அதனால உங்க மானிங்க வரல அப்படிங்கிற நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, இவ்வளவு பாடுறீங்களே, உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு, பால் வடிகிற முகமா இருக்கு. அப்படின்ற ஒரு காரணத்தினால உங்க நல்ல உள்ளத்தை நான் பாராட்டி மானோட அங்க அடையாளத்தை சொல்லுங்க. ஒருவேளை உங்க மானிங்க இருந்துச்சுன்னா புடிச்சு வைக்கிற வேட்டுவரு அடையாளம் தெரியுமா?
பொம்பளை புள்ள இறக்கப்பட்டா
சரி, ஆமா, அது ஒண்ணு சொல்லிருங்க. பொம்பளை பிள்ளை இறங்க மாட்டா, பொம்பளை பிள்ளை இறங்க மாட்டா. வாப்பா முத சொல்லுங்க. என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட? அடையாளத்தை கேட்டேன், தெரியுமா?
அடையாளம் சொல்லவா, அடையாளமா சொல்லவா?
எதை நீங்க ஆழமா சொல்றீங்க நான் பாக்குறேன். எத்தனை மான
அடையாளம் சொல்லவா, அடையாளமா சொல்லவா?
ஆழமா சொல்லுங்க அடையாளத்தை பாப்போம்.
அதான் வேணும்.
வாங்க.
மானுக்கு அடையாளம் இதோ.
காயாத கானகத்தே நின்றுலாவோ
காயாத கனகத்தே நின்றுலாவும்
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகாய ஆ ஆ ஆ ஆ மேயாத மா
வினேயாதமா
புல் மேயாத மான நா ஆனா ஆ ஆ ஆ ஆ மேயாதமா மேயாதமா உன்மே மாதமா மேயாதமா மேவும் கானக மலரில் கிழக்கும் தனமும் உறவும் கமலும் நலமங்கள் என்று திறங்குவதல்ல மேயாதமா. காணக்குறவர் கண்மணி எனவளர் காணக்குயிலின் நிகழ்களுடையது
காணக்குறவர் கண்மணி எனவன காணக்குயில் உழவது
தேனும் பாவும் தினைமாவும் தென்பதலாதர உள்ளற போது
தேனும் பாலும் நினைவாலும் தின்பதா அவர் உள்ளது போதும்.
தேனும் பாவும் தினைமாவும் தேனும் பாவும் தினைமாவும் தென்பதலாதர உள்ளற போது மேயாதமா
தேனும் பாலும் தினைமாவும் தின்பதா அவர் உள்ளது போது மீவாதமா
சாயாத
சாயாத
கொம்பு ரெண்டிருந்தாலோ
கொம்புரண்டு இருந்தாலும்
அது தலை நிமிர்ந்து வாயாத மாக
தலை நிமிர்ந்து வாயாதமா மாய்
மாதர கண்டதண்டோ
ஒரு மாதர கண்டதுண்டோ
உன் போன மேனி
பசுமன் போலே.
உன் போன மேனி துளங்கின்ற போது அழகிய மாதார கண்டதண்டோ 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 உண்டோ உண்டோ.
என்ன உண்ட உண்டோனா உங்கள்ட்ட அடையாளத்தை கேட்டது என் தப்பு தான். மானோட அடையாளம் தெரியல தெரியலன்னு சொல்லிருக்கணும். மானோட அடையாளத்தை விட்டு பெண்ணோட அடையாளத்தை சொல்லிட்டு இருக்கீங்களே என்ன?
தேடி வந்தது மானல்ல, அழகான ஒரு அற்புதமான மங்கை.
அப்புறம் என் தோழியவா? தோழி உன்னை வேடுவர் தேடி வந்திருக்காரு வாடி.
இல்ல இல்ல, வேடுவர் தேடி வரல, உன்னதான் எடுத்திருக்கேன்.
என்ன தேடுவீங்களா?
ஆமா, உன்னை நான் கல்யாணம் பண்ண போறேன்.
என்ன எதுக்கு தேடுவீங்க? நான் ஏற்கனவே ஒருத்தர் காத்திருக்கிறேன்.
நான் சொல்ற கேளு, உன் குணத்துக்கு எவனும் வச்சு வாழ மாட்டாங்க, சரியா?
பாத்தீங்களா?
உன் குணத்துக்கு யாரும் வச்சு வாழ மாட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இங்க பாருங்க, இப்படி எல்லாம் உண்மையை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா என்ன உங்களுக்கு பிடிக்காது எனக்கு.
என்ன பிடிச்சிருக்கு?
அண்ணே அண்ணே
ஆமாங்க. என்ன
அண்ணே
உன்னை கல்யாணம் பண்ணி
என்னம்மா
அருவாள் எடுத்துட்டு அவ்வளவுதான்
இந்த ஊர் ஆமா, நீ நீ அறுவடை நாங்க என்ன விட்டோமா?
உன்னை. வாங்க.
வேடுவரே, பெண்ணோட அனுமதி தொடக்கூடாது, வேற மாதிரி
ஆமா, don't limit your cross.
தம்பி, நீ சொல்ற தப்பு. ஏன்னு கேளுங்க, இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண போறேன், அதனால சொல்றேன்.
நான் அதுக்கு ஒத்துக்கணும். ஒரு பெண்ணோட அனுமதி இல்லாம ஒரு பெண்ணை ரசிக்கிறதே தப்பு. நீர் என்ன தொடுறீரே என்ன வெடுத்து விடுவேன் எட்டு.
உங்க அம்மா அப்பா எல்லாமே தெரியும். நான் வந்து நேரே பொண்ணு கேட்டு உன்னை கல்யாணம் பண்ணேன்னா சாதாரண வேற எப்படி கேட்கணும்?
பெரிய மனுஷன் மாதிரியே பேசுறீரு. இங்க பாருங்க அண்ணன், இங்க வாங்க.
என்னடா ஆள் எம்ஜிஆர் மாதிரி இருக்கிற ஆளுங்கடா.
ஆமா, எம்ஜிஆர் மாதிரி இவரே சொல்லிருவாரு, எம்ஜிஆர் மாதிரி இருக்காரா?
ஏமா டேய் வேடுவரே, இருங்க வேடுவரே.
ஆ தம்பி, போதும் போதும், மூடிடுங்க.
ஏமா எங்க அண்ணன் எப்படி தேவதாச மாதிரி இருக்காரு, அவரை போய்
ஆகையினால
அண்ணே
மேலதாளம் கேட்கும் கால விரைவில் வருக வருக என்று பெண் பார்க்க வருவேன் நடி. விடிய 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 விடிய.
வேலைதான கேக்கு காண இரவில் வருக வருக என்று பெண் பார்க்க வந்தேனே. விடிய விடிய
ஏப்பா தம்பி, இந்த பிள்ளை சப்போர்ட் போயினா
வேடுவரே, நீங்க என்ன நினைக்கிறீங்க இப்ப?
இந்த பிள்ளைய சொல்லியா கொஞ்சம்? ஆ
நான் பாய்ஸோட அனுபவம்.
அடா வாங்க வாங்க. அடிக்காங்க என் மாட்டு.
அண்ணே
என்னம்மா அண்ணனை கூப்பிட்டா அண்ணி வருது?
வாய புறா வச்சாப்பல. தங்கச்சி, நம்ம குடிய கெடுக்க சதி நடந்து கொண்டிருக்கிறது.
அண்ணே, ஆமாண்ணே, மான தேடி ஒருத்தர் வந்தார்ல, அவர் மான தேடியே வரலையானே, என்ன தேடிதான் வந்தாரா?
வேறு எனக்கு தெரியுமா, காட்டுக்குள்ள இவ்வளவு அழகா லட்சணமா இருந்தா யாருமா மான தேடி வருவா?
எங்க இருக்காங்க அப்படி யாரு?
தங்கச்சி பிரச்சாரம்
அண்ணே மான தேடி வரல, என்ன கல்யாணம் பண்ணி ஆசைப்படுறாரா?
ஒண்ணு கல்யாணம் பண்ணவா?
ஆமா சொல்லுங்க.
தங்கச்சி, நல்ல வேளை நான் போனதுக்கு அப்புறம் தான் அவர் வந்திருக்காரு. அதனால என்ன தெரியும் தெரியுமா, நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமானை நீ கும்பிட்டாலே பிரச்சனை எல்லாம் தெரியும்.
ஆமா, எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்க கூடாதுன்னு சாமி கூடுமா?
முருகப்பெருமானை கும்பிடுத்தேன் ராசாத்தி.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் சிரித்தா முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை.
இங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
எதிரொலிக்கும் எதிரொலிக்கும் எதிர் எதிரொலிக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர். ஏன் அரோகரா சொன்னா என்ன?
வள்ளி வேலனாக வேடனாக வந்தவன் நான் தான். இதெல்லாம் என்னுடைய விளையாட்டு. என்ன வர வேண்டும்?
அதிகமா விளையாண்டு எனக்கு ஒரு வரம் வேணும். நமது திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி என்று உங்களை வழிபடாமல் வள்ளி தெய்வானை என்றே உங்களை வழிபட வேண்டும். எனக்கே முதலிடம் வேண்டும். அப்படியா இருந்தா கல்யாணம்.
அப்படியாக இன்று முதல் என்றும் வள்ளி தெய்வானே வள்ளி தெய்வானே என்று இந்த நாட்டு மக்களே உன்னை போற்றுவார்கள்.
சம்மதம் சம்மதம் சம்மதம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஊரு செழிக்க வேணும், ஊர்
ஊரு செழிக்க வேணும் ஞான தங்கமே, ஊர் வாழ வேணும். பாட்டி பேரிலும் பால் பணம் பட்டி பேரிலும் பால் பணம் வேணும் ஞான தங்கமே வாழ பகவானி
ஊதி ஊரருள வாழ வேண்டும்.
கீத முரளி
எங்கள் ஸ்ரீராம
நித்திய சுகமங்கலம்.
தமத்தை
இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த அன்பு சார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் இந்த நாடகத்திற்கு அருமையாக ஒளியில் அமைத்து கொடுத்த எஸ் வெள்ளாகுளம் மாநகர் கண்டெடுத்து சரவணா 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 ஆடியோஸ் உரிமையாளருக்கும் பணியாற்றுகின்ற அத்தனை அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் நாடகத்தை அமைத்து கொடுத்த அன்புள்ள அன்புமாமா எம் எம் ராஜா அவர்கள் சார்பாகவும் எங்களது தமிழ்நாடு நாடக சங்கத்தின் சார்பாகவும் சிறப்பான முறையில் நன்றி அணிகிற வணக்கம் வணக்கம் வணக்கம்.